Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி வெண்டைக்காயை வச்சு சுவையான ஒரு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். நல்லா சுவையும் மணமும் நிறைந்த சாம்பார் தாங்க வெண்டைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். கொஞ்சம் வெண்டைக்காயை பெருசாக வெட்டிக்கணும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, சின்ன வெங்காயம் ஒரு இருபது, அதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு. இது வந்து பா பாலிஷ் செய்யாத துவரம் பருப்பு, வீட்டிலேயே செஞ்சது. நல்லா கழுவிக்கணும். கழுவி ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு, கடுகு போச்சு, சீரகம் ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு கொஞ்சமாக, ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க, இல்லை வெடிக்கும், ரெண்டு காஞ்ச மிளகா, இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருந்துச்சிங்களா, அதை வந்து ரெண்டாக நறுக்கி போட்டுக்குவோம். கூடவே அந்த பத்து பல் பூண்டை வந்து நறுக்கி பொடி பொடியாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து, அதையும் போட்டு வதக்கிடலாம். நாட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸில் ஒன்று, அதையும் போட்டு வதக்கலாம். தக்காளி வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும், சீக்கிரமாக வதங்கிடும். அந்த உப்பு சேரும்போது சுவை வந்து நல்லாயிருக்கும். வதக்கியாச்சு ஓரளவுக்கு. இப்போ அந்த கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் பச்சையாக சேர்த்ததுனால வளவளப்பு இருக்குன்னு நினைக்காதீங்க, இதில் வளவளப்பு கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் அவ்வளோ ஒன்றும் வளவளப்பு இருக்காது. பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு வெண்டைக்காய் முக்கால் பதம். இப்போ சாம்பார் பொடி ஒன்றரை ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் காய் வதங்கிறதுக்கு. நல்லா கலந்து விட்ருவோம்.
கொஞ்சமாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குவோம். தண்ணி விட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா கிளறி விடுவோம். பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு முக்கால் பதத்துக்கு. இந்த சமயத்தில் அந்த பருப்பை சேர்த்திக்கலாம். அதிகமாக கடைய தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்குவோம் டைரெக்டாக. நல்லா பக் பருப்பை மிக்ஸ் பண்ணி விடணும். வெறும் துவரம் பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கு, வேறு எதுவும் போடல. பாருங்கள், பருப்பு சேர்ந்த உடனே குழம்பு எப்படி தெரியுதுன்னு. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்குவோம். ரொம்ப தண்ணியாக இல்லாமலும் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் மீடியமில் வைக்கணும். டேஸ்ட் பார்த்துருவோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. சூடு தாக்காமல் அந்த பருப்புங்கள்லாம் எகிரி எகிரி விழுது பாருங்கள். இப்போ புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி காய் வெந்துடுச்சு. வெண்டைக்காய் புளி சேர்த்தி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அது கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அது சேர்த்தும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.